இப்ப செங்கடல் ஒரு விதமான பிரச்சனை தான், ஆனாலும் மிகப்பெரிய பிரச்சனை செங்கடல் கிடையவே. ஆனா மிகப்பெரிய பிரச்சனைங்க யாருன்னா பார்வோன். நானூறு வருஷம் அடிமைத்தனத்தை இப்பதான் மீண்டு வெளியில வர்றாங்க. இப்போ செங்கடல் தடுத்து நிறுத்துச்சுன்னா அவங்க வாழ்க்கை வந்து பின்னோக்கி போகாது, முன்னோக்கி போக முடியாது, அது மாதிரி பின்னோக்கி என்ன செய்யாது. ஆனா இப்ப பார்வோன் பிடிச்சாருன்னா அவங்க வாழ்க்கை எங்க போகும்? தாங்கள் விட்டு வந்த அந்த பழைய நிலைமைக்கே என்ன பண்ணும்? தேவ பிள்ளைகளே, தேவ ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். முன்ன காலை வச்ச உங்களுடைய கால் இனி பின்ன போகாத அளவுக்கு உங்களுடைய அடிகளை அவர் உறுதிப்படுத்துகிறார். நீங்க எகிப்தை விட்டு வெளியில வந்துட்டீங்களா? ஒரு படுகுழியிலிருந்து நீங்க வெளியில தூக்கி விடப்பட்டுட்டீங்களா? இனிமேல் நீங்கள் அதற்குள் மறுபடி விழுந்து விடாதபடிக்கு, ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துட்டீங்களா? இனிமேல் மறுபடி அதே பிரச்சனைக்குள்ள அதே பழைய நிலைமைக்கு நீங்க போகாதபடிக்கு உங்களுடைய கால்களை அவர் உறுதிப்படுத்துகிற தேவன்.